வணக்கம், இது உங்கள் AgniPuratchi செய்திகள். பசுமை தாயகம் சார்பாக வெட்டப்பட்ட மரங்களுக்கு இறுதி அஞ்சலி. சாலை விரிவாக்கத்திற்காக வெட்டப்பட்ட மரங்களை மாற்று நடவு செய்ய பசுமை தாயகம் கோரிக்கை. விழுப்புரம் மாவட்டம் திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதி அரகண்டநல்லூர் அரசு தொழில் பயிற்சிக் கல்லூரி அருகிலுள்ள நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஆலமரம் உள்ளிட்ட பல மரங்கள் சாலை விரிவாக்க பணிகளுக்காக வெட்டப்படுவதை கண்டித்து பசுமை தாயகம் சார்பில் செப்டம்பர் இருபத்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று வெட்டப்பட்ட மரங்களுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தியும் மற்றும் பழமை வாய்ந்த ஆலமரத்தை வேறு இடத்தில் மறுநடவு செய்ய கோரியும் ஆர்ப்பாட்டம் செய்யப்பட்டது.
நாங்க செய்த பாவம் என்ன? இப்படி வெட்டுப்பட்டு சாக நாங்க வாங்கி வந்த சாபம் என்ன? பார்த்தோம் பல தலைமுறை, பார்த்தோம் மண்ணிலே, இருந்தும் இரக்கமற்று வெட்டுறானே எங்கள் நடு நெஞ்சிலே. பார்த்தோம் பல தலைமுறை, காத்து வந்தோம் மண்ணிலே, இருந்தும் இரக்கமற்று வெட்டுறானே எங்க நடு நெஞ்சிலே. கோடிகளை கொட்டிரைத்து பாதமைக்கும் பாவிகளே, கோடிகளை கொட்டிரைத்து பாதமைக்கும் பாவிகளே, எங்கள் நட்டு வைக்க இடமில்லையா ஏதோ ஒரு மூலையிலே, எங்களை நட்டு வைக்க இடமில்லையா ஏதோ ஒரு மூலையிலே. நித்தம் உங்களுக்கு காற்று மழை நிழலும் தந்த எங்களுக்கு நீங்கள் செய்யும் கைமாறு. நித்தம் உங்களுக்கு காற்று மழை நிழலும் தந்த எங்களுக்கு நீங்கள் செய்யும் கைமாறு. வெட்டி சாய்த்து கூறு போடுவதில் நியாயம் இருக்கா கொஞ்சமாவது எண்ணிப்பாரு. வெட்டி சாய்த்து கூறு போடுவதில் நியாயம் இருக்கா கொஞ்சமாவது எண்ணிப்பாரு. எங்களை கொல்லப்படுவதால் மட்டும் இல்லை இந்த ஓலம், எங்களை கொல்லப்படுவதால் மட்டும் இடவில்லை இந்த ஓலம். இந்த அவலம் தொடர்ந்தால் வரும் தலைமுறை எப்படி உயிர் வாழும்? இந்த அவலம் தொடர்ந்தால் எப்படி இந்த தலைமுறை உயிர் வாழும் என்று எண்ணியே கலங்குகிறோம் நாளும், என்று எண்ணியே நித்தம் கலங்குகிறோம் நாளும். ஈவு இரக்கம் ஈவிரக்கமற்று வெற்றுறான் எங்கள் ஈர கொலையிலே, ஈவு இரக்கமற்று வெட்டுறான் எங்கள் ஈர கொலையிலே. பசுமை தாயகத்தை தவிர தடுப்பதற்கு யார் இருக்கா இவ்வுலகிலே? ஈவு இரக்கமற்று வெட்டுறான் எங்கள் ஈர கொலையிலே, பசுமை தாயகத்தை தவிர தடுப்பதற்கு யார் இருக்கா இவ்வுலகிலே? இப்படிக்கு மரம், மரங்களின் ஓலம்.
பாதுகாப்போம், பசுமையை பாதுகாப்போம், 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 இயற்கையை பாதுகாப்போம். அழிக்காதே, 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 மரங்களை அழிக்காதே.
விழுப்புரம் மத்திய மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர் பாலசக்தி தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பசுமை தாயகம் மாநில துணைச் செயலாளர்கள் ஐ நா கண்ணன், கே பொன்மலை மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் மணிகண்டன், குமரகுருபரன் மற்றும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.